பாட்டாளி மக்கள் கட்சி என்பது சமூக நீதிக்கு எதிரான நிலைப்பாடு உள்ள கட்சி. அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்கும் கடமை சமூக நீதி மண்ணான தமிழ்நாட்டுக்குத்தான் அதிகம் உண்டு. ஆனால் சமூக நீதிக்கு எதிரான பாரதிய ஜனதா கட்சியுடன் சமூக நீதி பேசும் ஐயா ராமதாஸ் அவர்கள் எப்படி கூட்டணி வைத்தார்? பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தும் ஒரு கொள்கை கூட ஆதரவு தெரிவிக்காத, அதற்கு முற்றிலும் நேர் எதிரான கொள்கையை கொண்டதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இது மூத்த தலைவரான மருத்துவர் ஐயாவுக்கு தெரியாதா? நான் மட்டும் இதை சொல்லவில்லை, மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இதை ஜீர்ணிக்க முடியாமல் வேதனையோடு இருக்கிறார்கள். இப்போது கூட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்களின் இடஒதுக்கீட்டை முழுமையாக குளோஸ் செய்வதற்காக எவ்வளவு படுபாதகங்களை மோடி செய்திருக்கிறார், அதை மறந்துவிட்டாரா? பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இப்போது தேர்தல் அறிக்கையில் ஐயா ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்திருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த ஆண்டு இறுதியிலே நடக்கிறது. அப்போது இந்தியா முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்த பாட்டாளி மக்கள் கட்சி பாடுபடும் என்று சொல்கிறார். நாம் கேட்பது, தன்னுடைய ஆட்சி காலத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இதை ஏன் செய்யவில்லை என்று கேட்டாரா? இப்போதாவது இந்த கோரிக்கையை பிரதமர் ஏற்றிருக்கிறாரா? மோடி அவர்கள் இப்போது கேரண்டி கேரண்டி என்று விளம்பரப்படுத்துகிறாரே, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உங்களுக்கு கேரண்டி கொடுத்தாரா? மோடி கேரண்டியில் இடஒதுக்கீட்டின் வரம்பை உயர்த்ததற்கான உறுதிமொழி உண்டா? ஐயா ராமதாஸ் அவர்கள் மோடியிடமோ அமித்ஷாவிடமோ அதற்கான உத்தரவை பெற்றிருக்கிறாரா? இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பை கூட வெளியிடாமல் முட்டுக்கட்டை போட்டதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நாம் மீண்டும் மீண்டும் சொல்வது, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டு எடுக்கப்பட வேண்டியது. அதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது. மாநில அரசால் சர்வே தான் எடுக்க முடியும், சென்சஸ் எடுக்க முடியாது. இந்த நடைமுறையெல்லாம் சமூக நீதி போராளியான ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாது என்று நான் நினைக்கவில்லை. தெரிந்தே இந்த அரசியலை நடத்துகிறார். மேல் வைத்திருக்கும் பெரும் மரியாதைக்கு இதற்கு மேல் நாம் எதுவும் பேச விரும்பவில்லை. பாட்டாளி சொந்தங்கள் தேர்தலில் பேசுவார்கள்.